Rameswaram. ராமேஸ்வரத்தில் உள்ள 22 முக்கிய தீர்த்தங்கள். 1. சக்கரா தீர்த்தம். நவபாஷணம் என்னும் தேவி பட்டணத்தில் பெருமாள் கொலுவிற்கு எதிரில் உள்ளது. இந்த தீர்த்தமாகிய சமுத்திரம் சீதா பிராட்டியார் சாணம் செய்து காலத்து அலங்கல் அடங்கியதால் இது முதல் அப்படியே இருக்கிறது. பேதவா தீர்த்தம் தில்லை நாச்சி அம்மன் கோயிலுக்கு தெற்கிலும் வெற்றிலை மண்டபத்துக்கு மேற்கிலும் 6 மைலில் இருக்கிறது. பாப விநாசம் வெற்றிலை மண்டபத்துக்கு வடக்கே சமீபத்தில். சீதா குண்டம் தங்கச்சி மண்டபத்துக்கு வடக்கே 1/4 மைல். மங்கள தீர்த்தம் தங்கச்சி மண்டபத்துக்கு கிழக்கு சாலையில் 1/4 மைல். அமிர்த வாபி தீர்த்தம் ஏகாந்த ராமேஸ்வாமி கோயிலில். பிரம்ம தீர்த்தம் ராமேஸ்வரத்துக்கு வடக்கே அரை மைல். ஹனுமந்த தீர்த்தம் ராமேஸ்வரத்துக்கு வடக்கே 1/4 மைல். அகஸ்திய தீர்த்தம் ராமேஸ்வரத்திற்கு கிழக்கே 1/4 மைல். ராம தீர்த்தம் ராமேஸ்வரத்திற்கு தெற்கே 1/4 மைல். லட்சுமண தீர்த்தம் ராமேஸ்வரத்திற்கு மேற்கே 1 மைல். ஜடாயு தீர்த்தம் ராமேஸ்வரத்திற்கு தெற்கே 3 மைல். மகாலட்சுமி தீர்த்தம் கோபுர வாசலில் அனுமார் கோயில் சந்நிதிக்கு தெற்கே. அக்னி தீர்த்தம் ராமேஸ்வர ராமநாத ஆலயத்திற்கு சமீபம் கிழக்கு சமுத்திரம். சக்கர தீர்த்தம் ராமநாதாலயத்தில் இரண்டாம் பிரகாரத்துள். சிவகங்கை தீர்த்தம் ராமநாத சுவாமி ஆலயத்தில் சுவாமி மற்றும் அம்மன் கோயிலுக்கு மத்தியில். சங்க தீர்த்தம் ராமநாத ஆலயத்தில் இரண்டாம் பிரகாரத்துக்குள். யமுனா தீர்த்தம் மேற்படி ஆலயத்தின் இரண்டாம் பிரகாரத்தில் இருக்கின்றன. கயா தீர்த்தம் ஆலயத்தின் இரண்டாம் பிரகாரத்தில் இருக்கின்றது. கவா தீர்த்தம் ஆலயத்தின் இரண்டாம் பிரகாரத்தில் இருக்கின்றன. சர்வ தீர்த்தம் ராமநாத சுவாமி சந்நிதியில் கோவிலுக்குள். தனுஷ்கோடி பிரசித்தம் ராமேஸ்வரத்திலிருந்து தென்கிழக்காக 20 மைல். திருச்சிற்றம்பலம்.